ஒரு முறை தேவர்களின் தலைவனான இந்திரனை ஏழரை சனியாக குறிப்பிட்ட நாளில் வந்து பிடிக்கப் போகிறேன் என சனீஸ்வர பகவான் அறிவித்துச் சென்றான். அது கேட்டு தேவர்களின் தலைவனான என்னை பிடிக்க சனீஸ்வரனுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று கொக்கரித்தான். இருந்தாலும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரின் உதவியை நாடினான். அவர்களோ சனீஸ்வரனை இது விஷயமாக தங்களால் தடுக்க முடியாது என்று கைவிரித்து விட்டனர். சனீஸ்வரன் தன்னை பிடிக்க நெருங்கி விட்டான் என்பதை அறிந்து கொண்ட இந்திரன் ஒரு பெருச்சாலியாக மாறி தந்திரமாக தப்பினான். பிறகு ஒரு நாள் வெளியே வந்தான். சனீஸ்வரனிடம், பார்த்தாயா சனியே, என்னை உன்னால் பிடிக்க முடியவில்லை, நீ தோல்வியடைந்தாய் என்று இந்திரன் நக்கலடித்தான். சனி அப்போது அமைதியாகச் சொன்னான், இந்திரா, தேவாதி தேவர்களுக்கு தலைவனான நீ எனக்கு பயந்து சாக்கடை உள்ளிட்ட விரும்பத்தகாத இடங்களில் பெருச்சாலியாக மிகவும் கேவலமாக அலைந்தாயே, அந்த கால அளவு மொத்தம் 7.5 ஆண்டுகளாயிற்று. அதுதான் ஏழரை சனியின் பலன்கள். புரிந்து கொண்டாயா? இன்றோடு 7.5 ஆண்டுகள் முடிந்தது. இனி நீ சுகம் காண்பாய் என சனி நடையை கட்டினான்.